அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, நாம் அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் பாவ மன்னிப்புகளை அதிகம் பெற்றுக்கொள்ளக்கூடிய, நன்மைகளை அதிகம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு மாதமான ரமதான் மாதத்திலே இருக்கிறோம். இந்த மாதத்தில் நாம் சில தெளிவுகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு இந்த வீடியோ சமர்ப்பிக்கப்படுகிறது. ரமதான் என்ற மாதம் தேர்ந்தெடுக்கப்பட்டதனுடைய காரணத்தை படைத்த ரப்புல் ஆலமீன் திருமறை குரானில் சொல்லும் பொழுது, உண்மையையும் பொய்யையும் பிரித்து காட்டக்கூடிய திருமறை குர்ஆன் என்ற வேதம் இறக்கி அருளப்பட்டதன் காரணமாக இந்த ரமலானுடைய மாதம் தேர்ந்தெடுக்கப்பட்டது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகிறான். அப்படி என்றால் இந்த ரமலான் மாதம் திருக்குரானோடு அதிக தொடர்பை உடைய மாதமாக இருக்க வேண்டும். அதிலே நாம் அதிகமான வசனங்களை ஓத வேண்டும். நிறைய திருக்குரான் வசனங்களை புரிந்து விளங்கி வாழ்க்கையில் செயல்படுத்த வேண்டும். அதிகப்படியான வசனங்களை மனப்பாடம் செய்ய வேண்டும். இவை வெறுமனே ரமலான் காலங்களில் மட்டும் இல்லாமல் வாழ்க்கை முழுவதும் நம்மிடத்தில் இருக்க வேண்டும் என்பதை இந்த குரான் வசனம் உணர்த்துகிறது. மேலும் நமக்கு ஒரு சில சந்தேகமும் ஏற்படுகிறது. ரமலான் காலத்தை, இந்த மாதத்தை அல்லாஹ் தேர்ந்தெடுத்ததனுடைய அடிப்படை நோக்கமே திருமறை குரானுக்காகத்தான். அப்படி என்றால் நோன்பு ஏன் இங்கே ரமலானுக்கும் குரானுக்கும் தொடர்பில்லாமல் கடமையாக்கப்பட வேண்டும்? திருமறை குரானை ரமலான் காலத்தில் இந்த அத்தியாயத்தை கட்டாயம் முடிக்க வேண்டும் என்ற செய்திகளை நம்மால் பார்க்க முடியவில்லை. திருமறை குரானை இத்தனாவது அத்தியாயங்களையும் அல்லது முழு குரானையும் கண்டிப்பாக முடித்தாக வேண்டும் என்று கடமையாக்கப்படக்கூடிய எந்த ஒரு செய்தியையும் நம்மால் பார்க்க முடியவில்லை. ஆனால் பொதுவாக குரானுக்கு இருக்கக்கூடிய சிறப்புகள், மகத்துவங்கள் நிறைய இருக்கிறது. ரமலான் தேர்ந்தெடுக்கப்பட்டது குரானுக்காக என்றால் குரானுடைய தொடர்புகளை அதிகப்படுத்தும் முகமான ஹதீசுகள், குரான் வசனங்கள் மேலதிகமாக இருந்திருக்க வேண்டும். ஆனால் இங்கே நோன்பு என்ற ஒரு வணக்கத்தை கடமையாகப்பட சூழல் ஏற்படுகிறது. ஏன் குரானை விட நோன்பு இங்கே முப்பது நாளும் கடமையாக்கப்பட வேண்டும் என்ற கேள்வி நம் அனைவருக்கும் எழும்புகிறது. இங்கேதான் மிக பெரிய ஒரு உண்மையை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். திருமறை குர்ஆனை ஒருவர் முழுமையாக மனப்பாடம் செய்கிறார். அந்த மனப்பாடத்தினால் அவருக்கு பெறக்கூடிய நன்மை அவரை கொண்டு போய் சொர்க்கத்தில் சேர்க்குமான்னா கேள்விக்குறிதான். ஏன்னா அவர் எந்த வேதத்தை, அதாவது திருமறை குர்ஆனை படித்தாரோ அதை அவர் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த வேண்டும்.
அப்போ ரமலான் காலத்தில் நாம் என்னதான் விழுந்து விழுந்து குர்ஆனை ஓதினாலும் படித்தாலும் மனப்பாடம் செய்தாலும் அது நம் வாழ்க்கையில் கொண்டு வரவில்லை என்றால் அதனால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. எனவேதான் குர்ஆனுக்காக இந்த ரமலான் மாதம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தாலும் அந்த குர்ஆன் வாழ்க்கையில் செயல்படுவதற்கு தேவை என்ன என்பதை உணர்த்தும் முகமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நோன்பை இங்கே கொண்டு வந்து கடமையாக்குகிறான். அதை திருமறை குர்ஆனில் அல்லாஹ் சொல்லும் பொழுது, குத்திப அலைக்கும் முஸ்ஸியாம், உங்களுக்கு முன் சென்றவர்கள் மீது நோன்பு எப்படி கடமையாக்கப்பட்டதோ அதே போன்று உங்களுக்கும் நோன்பு கடமையாக்கப்படுகிறது. ல அல்லக்கும் தத்தகூன், அது உங்களுக்கு இறை அச்சத்தை உருவாக்கிட என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நோன்பு எதற்கு என்று சொல்லும் பொழுது இறை அச்சத்திற்காக என்று குறிப்பிடுகிறான். இப்போ நாம் ஏற்கனவே சொன்னோம், திருமறை குர்ஆனை ஒருவன் வாழ்க்கையில் செயல்படுத்த வேண்டும், அதுதான் வெற்றி அளிக்கும். அப்போ குர்ஆனை நீங்கள் ரமலான் காலங்களில் படிப்பது மனனம் செய்வதை தாண்டி அது என் மரணம் வரைக்கும் என் வாழ்க்கையில் கொண்டு வர வேண்டும் என்பதை தூண்டக்கூடியதுதான் இறைவன் என்னை பார்க்கிறான் என்ற இறை அச்சம். அப்போ குர்ஆனுக்காகத்தான் ரமலான் மாதம் தேர்ந்தெடுக்கப்பட்டது. அந்த ரமலான் மாதத்தில் நோன்பு கூடுதலாக கடமையாக்கப்படுவது இறை அச்சத்தை ஏற்படுத்த. அப்போ இந்த வேதம் ஒருவனுக்கு பயனளிக்க வேண்டுமென்றால் அவனுக்கு இறை அச்சம் தேவை. அதன் மூலமாக அவன் வாழ்க்கையில் செயல்படுத்துவான். இதை இன்னும் தெளிவாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இரண்டாவது அத்தியாயம் ஆரம்ப வசனங்களிலே குறிப்பிடுகிறான். தாலிக்கல் கிதாப், இது இறைவனுடைய வேதம். லா ரைப ஃபீஹ், இதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஹுதல்லில் முத்தகீன், இந்த வேதம் இறைவனை அஞ்சக்கூடிய இறை அச்சவாதிகளுக்கு வழிகாட்டும். அப்போ இறை அச்சம் என்ற ஒன்று இருந்தால்தான் குர்ஆன் வழிகாட்டும், அந்த வேதம் நம் வாழ்க்கையில் வழிகாட்டும், வாழ்க்கையில் இருக்கும். அப்போ இங்கே ரமலானுக்காகத்தான், ரமலானுடைய காலத்தில் குர்ஆனுக்காகத்தான் தேர்ந்தெடுக்கப்பட்டது என்றாலும் அந்த குர்ஆன் வாழ்க்கையில் செயல்படுவதற்கு இறைவன் என்னை பார்க்கிறான் என்ற இறை அச்சம் அங்கே மிக முக்கிய தேவையாக இருக்கிறது. ஆகவே சகோதர சகோதரிகளே, இந்த ரமலான் காலங்களில் அல்லாஹ் நம்மை பார்க்கிறான் என்ற அந்த இறை அச்சத்தை நம் மரணம் தழுவும் வரைக்கும் நம்முடைய வாழ்க்கையில் குர்ஆனும் நபிகளாரினுடைய ஹதீஸுகளும் பொன்மொழிகளும் அவருடைய வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையாகவும் மாறி நம்முடைய மரணம் அமைய வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு மரணத்தையும் நிம்மதியாக சொர்க்கத்திலே நுழையக்கூடிய பாக்கியத்தையும் வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.